ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று காமிச்ச மேரக்காய் வச்சு சின்னதாக ஒரு சாம்பார். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாணலி எடுத்து அதில் தேவையான அளவு எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதில் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். எதுக்காகனா வெங்காயம் வதங்குறதுக்காக. இப்போ என்னென்னா உங்களுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். என்ன டிப்ஸ்னால், நிறைய பேர் குண்டா இருக்கீங்கன்னு கவலைப்படுறீங்க. அதுக்காக என்னென்னா, தேவையான அளவு வெண்பூசணி எடுத்து அதில் வந்து 1 டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் மிளகு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வெறும் வயிற்றுல டெய்லியும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கொழுப்பு கரையும். இதோடு நான் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. வதங்கிட்டு இருக்கும்போதே நான் என்னென்ன ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அதுவும் வீட்டில் அரைச்சது, அதோட மல்லித்தூள், சாம்பார் தூள் இப்போ போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள் போட போகிறேன். இப்போ காய்கறி ஆட் பண்ணுறேன். இப்போ காய்கறி வணங்கிறதுக்காக தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கேன். இது வதங்கிறதுக்கு முன்னாடி ஒரு குக்கரில் தேவையான அளவு பருப்பு, ஒரு தக்காளி, பூண்டு போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் ஆட் பண்ணுறேன். இப்போ ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். இதில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். உப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காய் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. காயும் நல்லா வதங்கிடுச்சு, பார்க்கும்போதே நல்லா தெரியுது. எங்கள் வீட்டில் மல்லித்தூள், மல்லி இலை இல்லை, அதனால் நான் போடலை. உங்கள் வீட்டில் இருந்தால் போட்டுக்கோங்க. அதோடு நான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். சுட சுட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஜாரில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூஸ்க்கு தேவையான எல்லாமே இதில் காமிச்சிருக்கேன்.